உலகெங்கும் வாழும் மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். எங்க அசோக், இன்னைக்கு வந்து இந்த ஆயுர்வேதத்தில் வந்து நம்ம உருஸ்தம்பா பார்க்குறோம். அது வந்து தமிழில் என்ன, இதோட அறிகுறிகள் என்ன, இது யாருக்கெல்லாம் பாதிப்பு வரும், ஏன் வருது, அதை பற்றி இன்னைக்கு நம்ம பார்க்கலாம்.
இந்த உருஸ்தம்பா அப்படின்னு சொல்லும்போது இது வந்து ஆயுர்வேதத்தில் பிரத்யேகமாக சொல்லப்பட்டிருக்கிற ஒரு பிரச்சனை, அதாவது ஒரு நோயோட ஒரு வகை. இது எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக வந்து இந்த பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு அவங்களுடைய தொடை பகுதி ரொம்ப கனமாக தெரியும், ரொம்ப டைட்டாக இருக்கிற மாதிரி தெரியும். அவங்களுக்கு வந்து அதை நடக்கிறதோ அந்த எல்லாத்துக்குமே ரொம்ப கஷ்டமாக ஃபீல் பண்ணுவாங்க. சொல்ல ஃபீலிங் வந்து என்னோட கால் பகுதி தொடை பகுதி ரொம்ப கனமாக இருக்குது, ரொம்ப இறுக்கமாக இருக்குன்றது பொதுவான ஒரு அறிகுறி. இதுவே வந்து இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி ஆக ஆக என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு அந்த இடத்துல வலி ஏற்படும், கொஞ்சம் ஒரு மாதிரி எரிச்சலும் ஏற்படலாம், ஒரு சில மாதிரி உதறல், அந்த தொடை நடுக்கமும் ஏற்படலாம். இதெல்லாம் வந்து அந்த நோயோட இன்னும் அதிகப்படியான தீவிரமான வகைகள். இது பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து எல்லாருக்குமே பெரும்பாலும் இந்த நோய் இருக்காது, கொஞ்சம் ரேர் தான். பட் இருக்கிறவங்களுக்கு இந்த பிரச்சனை யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு நம்ம சொல்றது வந்து கரெக்டாக அவங்களுக்கு புரியும். அதாவது ஏன்னா இது வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு வகைப்படுத்தப்பட்ட வியாதி அப்படின்றது இல்லாததுனால சாதாரணமாக அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க வெளியே சொன்னாங்கனாலும் அது ஒன்றும் இல்லைப்பா, சும்மா தானப்பா, நீ லைட்டாக வாக்கிங் போ, சும்மா ஏதாவது லைட்டாக மூட்டு வலி தைலம் போட்டுக்கோ, இல்லை ஒரு பெயின் கில்லர் போட்டுக்குவாங்க, அப்படியே போயிட்டே இருப்பாங்க. பட் அது பிரச்சனை வந்து யாரையும் அதை ஆகாது, இருந்துகிட்டே தான் இருக்கும் அவங்களுக்கு.
அதில் இது சரியாகாது, அதாவது நீங்கள் சொல்கிறத பார்த்தா ஒரு மனிதன் இப்போ நம்ம கிட்ட வர்ற பேஷண்ட் நம்ம சொல்கிறோம் உதாரணத்துக்கு, அவங்களுக்கு எப்படி இருக்குன்னு அவங்க சொல்கிறாங்கன்னா, ஃபீல் பண்ணுறாங்கன்னா, நார்மலாக ஒரு பர்சன் இருக்காங்க, அவங்களோட வெயிட் வந்து ஒரு 60 கிலோ இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு ஃபீல் எப்படி இருக்குன்னா ஒரு 150 கிலோ, ஒரு 120 கிலோ எடை வெயிட் கூட்டின மாதிரி ஒரு ஃபீல். ஆனால் அதே 60 தான் இருக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு எப்படி சிரமம் இருக்குன்னா அப்படியே ஃபுல் வெயிட் அவங்களுக்கு இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல். அதுவும் முக்கியமாக அந்த தொடை சதை பகுதி இறுக்கம் தான் அவங்க ஃபஸ்ட்டு அவங்க சொல்கிற அறிகுறி. அப்புறம் பார்த்தீங்கன்னா கழுத்து வலி, பாடி ஃபுல் பெயின், நடக்க முடியல. பெயினை விட அந்த வெயிட்டு தான் அவங்களுக்கு ஃபீலிங் அதிகம். அப்படி நம்ம பார்க்கும்போது இது வந்து வாதமும் கபமும் அதிகமானதுனால வரக்கூடிய நோயின்னு சொல்லிட்டு நம்ம ஆயுஷ் மருத்துவத்தில் கண்டுபிடிச்சி சொல்லியிருக்காங்க. இப்போ இதுக்கு ட்ரீட்மெண்ட் என்ன, எந்த அளவுக்கு அவங்களுக்கு குணப்படுத்தலாம்,
பொதுவாக எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வலி அப்படின்னாலே வாதம்னு நினச்சிக்கிட்டு அந்த வாதத்தை குறைக்கிறதுக்கான ட்ரீட்மெண்ட்டு சாதாரணமாக எல்லாரும் செய்வாங்க. ஒரு எண்ணெய் போடுறதோ தைலம் தடவுறதோ அது மாதிரி. ஆனால் இந்த நோயோட பிரத்யேகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இதுக்கு அந்த எண்ணெயோ தைலமோ அது மாதிரி ஏதாவது போட்டால் வலி இன்னும் ஜாஸ்தி ஆகும். ஏன்னா கபம் ப்ளஸ் வாதம் சேர்ந்து இருக்குது. இங்கே வந்து என்ன ட்ரீட்மெண்ட்டே எப்படி போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து அந்த கபத்தை நம்ம குறைக்கணும். அதுக்கு வந்து சாதாரணமாக பார்த்தீங்கன்னா உடற்பயிற்சி செய்கிறது சாதாரணமாக ஒரு நல்ல விஷயம் எல்லாருக்குமே. பட் இங்கே பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, பேஷண்ட்டுக்கே வந்து துடை பகுதி தான் அவருக்கு வந்து கனமாக இருக்குது.
கண்டிப்பான விஷயம்.
அதை நடக்கிறதுக்கோ ஏதாவது எந்த வேலை செய்யறது கஷ்டமாக இருக்குது.
வெயிட்டாக இருக்கு.
அப்போ அது ஆமாம், வாக்கிங் பண்ணாலும் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க, பண்ணாலும் வலி ஜாஸ்தி ஆகுது அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
எங்கேருந்து அவர் உடற்பயிற்சி செய்வார்? பண்ண மாட்டாங்க, முடிய.
முடியாது, கஷ்டப்படுவாங்க.
ஆமாம்
அப்போ அதுக்கு ஆயுர்வேதத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அப்போவே சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு வந்து ஸ்விம்மிங், நீச்சல் ஒரு அருமையான ஒரு உடற்பயிற்சி அப்படின்றது.
ஆமாம்,
இதில் பார்த்தீங்கன்னா நம்ம நார்மல் எக்ஸசைஸுக்கும் ஸ்விம்மிங்க்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஏன்னா நீங்கள் தண்ணிக்குள்ளே இருக்கும்போது என்ன ஆகுது, உங்கள் ஃபுல் பாடி வெயிட் வந்து காலுக்கு போகாது.
கண்டிப்பாக உங்களுக்கே தெரியாது.
அந்த வெயிட்டை நீங்கள் மைனஸ் பண்ணிடுறீங்க.
ஆமாம்,
அந்த டைமில் நீங்கள் காலை மூவ்மெண்ட் பண்ணும்போது அப்போ காலை நல்லா ஃப்ரீயாக மூவ்மெண்ட் பண்ண முடியும்.
உங்களால் முடியும்.
அது வந்து ஒரு நல்ல ஒரு எக்ஸசைஸாக இருக்கும்.
உடல் முழுவதும் மூமெண்ட்ஸ்க்கு ஒரு அருமையான உடற்பயிற்சி நீச்சல்
ஆமாம் ஆமாம். இது வந்து நம்ம சில பேஷண்ட், அந்த பிரச்சனை இருக்கிற பேஷண்ட்டு அவங்களுக்கு நம்ம ஸ்விம்மிங் போங்கன்னு சொல்லி அவங்க ஸ்விம்மிங் செய்யும் போது அவங்களுக்கு அந்த நல்ல வித்தியாசம் அவங்களால பார்க்க முடியுது.
சொல்லி ஃபீல்
சாதாரணமாக நடந்தால் எனக்கு கஷ்டமாக இருக்குது, எதுவும் இம்ப்ரூவ்மெண்ட்டும் தெரியல, பட் ஸ்விம்மிங் பண்ணால் எனக்கு ரொம்ப நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது அப்படின்னு சொல்லுவாங்க.
நல்லா இருக்கு.
ஸோ அது வந்து ஒரு பிரத்யேகமான சிகிச்சை முறை. இது என்னன்னா பல்லாயிரம் வருடங்களுக்கு முன்பாகவே இந்த பிரச்சனைக்கு நீச்சல் வகை சார்ந்த உடற்பயிற்சி இதுக்கு சிறந்தது அப்படின்றத ஆயுர்வேத மருத்துவத்தில் சொல்லியிருக்கிறாங்க.
குறிப்பிட்டிருக்காங்க, சொல்லியிருக்காங்க.
இது இல்லாமல் இதுக்கு நிறைய மருந்துகள், மருத்துவ முறைகள், சிகிச்சை முறைகள்லாம் சொல்லப்பட்டிருக்கு.
மருந்துகள் இருக்குது. அது இல்லாமல் அந்த பொடி கொடுத்து நம்ம தலையில் தேய்ச்சி அவங்களுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் செய்வோம்.
ஆமா. ம்.
அதனால் ஒரு ஸ்தும்பா அப்படின்னா உங்களுக்கு பாடி வெயிட்டு உங்கள் நார்மல் வெயிட்டை விட 2 மடங்கு 3 மடங்கு அதிகமாக உணர்வது, தொடை தசைகள் ரொம்ப டைட்டாக இறுங்கி வெயிட்டாக இருக்கிற ஒரு ஃபீல், உங்களால் எக்ஸசைஸ் பண்ண முடியாது, நடக்க முடியாது.
இறுக்கம்.
இது போல் இருக்கக்கூடிய உபாதைகளுக்கு நம்ம சிகிச்சை முறையில் ட்ரீட்மெண்ட் இருக்குது, குணமானவங்க இருக்காங்க. அது அந்த ஸ்டேஜை பொறுத்து படிப்படியாக எவ்வளோ நாள் அவங்க சிகிச்சை முறை எடுக்கணும் அப்படிங்கிறத பேஷண்ட் வரும்போது நாங்கள் டோட்டலாக செக் பண்ணி பார்த்து கொடுத்ததில் நிறைய பேர் நல்லா இருக்காங்க. இது போன்ற உபாதைகள் இருந்தால் எங்கள் தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு விவரம் அறியலாம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. அன்னை மரியே வாழ்க.